நம்ம வீட்டின் நவராத்திரி கொலு நவராத்திரி கொலு நான்காம் நாளுக்கு தச தசாவதாரம் பத்து அவதாரம். அடுத்தது நவ நரசிம்மர் நவ நரசிம்மர்கள். அப்புறம் சப்த கன்னிமாருங்க, ஏழு கன்னிமாருங்க. அப்புறம் கிருஷ்ணர், அதுக்கப்புறம் ராமர், லக்ஷ்மண், சீதாதேவி. அடுத்தது வந்து அஷ்டதிக்கு பாலகர்கள். இவங்க வந்து அஷ்டதிக்கு பாலகர்கள். இது ராஜராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி. அடுத்து வந்து இது காலபைரவர்கள் அவங்க. இது சுட்டப்பள்ளி சிவன். சிவன் வந்து சைன கோலத்துலேயும் சுற்றி வந்து தேவாதி தேவர்களும் அக்னி, நிலா நிலா சூ சந்திர பகவான், சூரிய பகவான் எல்லாருமே வந்து சிவனை வந்து தரிசனம் பண்ணுற மாதிரி. இது அஷ்டலட்சுமி, எட்டு லட்சுமிங்க. இது நவகிரக நாயகி. நம்ம வீட்டின் நவராத்திரி கொலுவில் இடம்பெறும் இடம்பெற்ற இறைவன்கள்.